தரிசனம் Aalaya Dharisanam.
Aalaya Dharisanam அருள்மிகு பொன்னியம்மன் கோயில், பொதட்டூர்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம். திருத்தணியிலிருந்து 22 கிலோமீட்டர், பள்ளிப்பட்டிலிருந்து 8 கிலோமீட்டர், சோளிங்கரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். ஊரின் நடுவில் அமைந்துள்ள கோயில். எப்போதும் ஜன நடமாட்டம் இருக்கக்கூடிய கோயில். மிகப்பெரிய அரச மரங்கள் 2 மண்டபத்தோடு இருக்கிறது. அருகே அமைந்துள்ளது திரௌபதி அம்மன் திருக்கோயில். ஆலய நுழைவாயிலில் அம்பாளின் புடைப்புச் சிற்பம் மேல்புறத்தில் அமைந்துள்ளன. அம்பாளின் ஆயுதமான சூலமும் பலிபீடமும் காணப்படுகிறது. ஆலய நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றதும் மிகப்பெரிய மண்டபம் 16 கால் மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. மிக பழமை வாய்ந்த கோயில். தற்போது புனரமைக்கப்பட்டு சித்திரை வேலைப்பாடுகளுடன் தரைகள் அனைத்தும் கிரானைட் கற்களால் பளிங்கு போல் காட்சி தருகிறது. ஆலயத்தின் உட்புற சுவற்றில் ஸ்ரீ சக்கரம் மற்றும் அம்பாளின் திருவுருவம் மிக அழகாக வரையப்பட்டுள்ளது. அம்பாள் கருவறை முன்பாக ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகியோர் காணப்படுகிறார்கள். முருகனும் கணபதியும் இருபுறமும் காட்சி தருகிறார்கள். அருள்மிகு பொன்னியம்மன் அமர்ந்த நிலையில் யோகாசன காட்சி தருகிறார். ரேணுகா தேவி அருள் புரிகிறார். இந்த ஆலயத்தில் அம்மன் ஸ்ரீ பொன்னியம்மன் என்றே அழைக்கப்படுகிறார். ஊரின் காவல் தெய்வம், எண்ணற்றோருக்கு குல தெய்வம். பார்வதி தேவியின், அதாவது சக்தியின் அம்சமாகவே அம்மன் கோயில்களின் வரலாறு அமைந்திருக்கிறது. இது பெரும்பாலும் ரேணுகாதேவியிடம் இருந்துதான் துவங்குகிறது. ஆனால் ஊர்களுக்கு தக்க அந்த ஊரில் நடந்த நிகழ்வுகளைக் கொண்டும் வாழ்ந்த ஊரை காப்பாற்றிய, ஊருக்காக போர் புரிந்து தியாகம் செய்தவர்களையும் இறைவன் இறைவியாக வழிபடும் பழக்கம் தொன்று தொட்டு காலம் காலமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் இருவரும் அமைந்துள்ளனர். இந்த ஆலயத்தின் தல வரலாற்றை நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் பொதுவாக மாரியம்மன் என்று அழைக்கப்படும் அந்த வரலாற்றை அறிய முற்படுவோம் திரு பொன்னியம்மனின் அருளால். வைவதராஜன் என்பவரின் மகள் ரேணுகாம்பாள். அவளுக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் மணமாகிறது. இந்த தம்பதிகளுக்கு பரசுராமன் என்ற மகன் பிறக்கிறார். ரேணுகா தன் கற்பின் ஆற்றலால் அபாரமான சக்தியை கொண்டிருக்கிறாள். அவள் வெறும் கையோடு பத்மசரஸ் என்ற சுனைக்குப் போய் தனது சக்தியால் மணலை குடமாகச் செய்து தனது கணவரின் பூஜைக்குரிய நீரை கொண்டு வருவாள். ஒரு நாள் அவள் அச்சுனைக்கு வழக்கப்படி தண்ணீரை கொண்டு வரச் சென்றபொழுது அங்கு வானில் சென்ற அழகு வாய்ந்த கந்தர்வன் ஒருவனை காண்கிறாள். இதனால் அவளது கற்பினால் பெற்ற ஆற்றலை இழக்கிறாள். இதனால் முன்போல குடம் செய்ய அவளால் முடியாமல் போகிறது. இதை அறிந்த முனிவர் கோபம் கொண்டு மகன் பரசுராமனை அழைத்து அவனது தாயின் தலையை துண்டிக்குமாறு கட்டளையிடுகிறார். பரசுராமனும் தன் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுகிறார். இதனால் திருப்தியடைந்த ஜமதக்னி முனிவர் பரசுராமரை பார்த்து ஏதாவது வரம் வேண்டுமா என கேட்க, பரசுராமர் தன் தாயார் உயிர் பெற வேண்டும் என கேட்கிறார். முனிவர் அற்புத சக்தி கொண்ட தீர்த்தத்தை மகனிடம் கொடுத்து அவளை உயிர்ப்பிக்குமாறு சொல்கிறார். பரசுராமர் தன் தாயை கொல்லச் சென்றபோது அவளுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு பெண்ணின் தலையையும் சேர்த்து வெட்டிவிட்டார். இதனால் இரு உடல்கள் கிடக்கிறது. அங்கு கிடந்த உடலுடன் தன் தாயின் தலையை சேர்க்கும் போது அது மாறிவிடுகிறது. இப்போது யாரை தாயாக கருதுவது என்று தெரியாமல் தந்தையிடம் கேட்க, அவரோ மனித உடலில் சிரசே பிரதானம், எதில் உன் தாயின் தலை இருக்கிறதோ அவள் தாயாகவும் மற்றவை மாரியாகவும் மாறியதால் மாரி அம்மன் என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். இது ஊருக்கு தகுந்தவாறு மாறுபடும். ஊரில் நடந்த சம்பவங்களின் அடிப்படையிலும் அவர்கள் இஷ்ட தெய்வமான பெயர்களிலும் மூல விக்கிரகங்கள் அமைக்கப்படும். இதுதான் பொதுவான புராணக் கதை என்று சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பில்தான் பொன்னியம்மன் காட்சி தருகிறார். அம்பாளின் அபிஷேகம் நிறைவு பெற்று அலங்காரத்தில் காட்சி தருகிறார். ஆலயத்தில் அருள் புரியும் தெய்வங்களாக பிரகார சுற்றில் ஸ்ரீ விநாயகரை தரிசிக்கிறோம்.
ஸ்ரீ முருகப்பெருமான் காட்சி தருகிறார். நாகர்கள் சிலைகள் காட்சியளிக்கிறது. ஸ்ரீ வாராகி அம்மன், ஸ்ரீ வைஷ்ணவி அம்மன், ஸ்ரீ பிராமி, ஸ்ரீ துர்க்கை ஆகியோரை தரிசிக்கிறோம். நவக்கிரக மண்டபம் அமையப் பெற்றுள்ளது. அம்பாளுக்கு உரிய நாட்கள் அனைத்தும் மிக விசேஷமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக புரட்டாசி நவராத்திரி உற்சவம், சித்திரை மாதம் முதல் தேதியன்று பால்குடம், ஆவணி 10 நாட்கள் திருவிழா, அம்மன் திருவீதி உலா, தினமும் ஒரு அலங்காரத்தில் அம்பாள் காட்சியளிப்பார். ஆடி மாதம் 3வது வாரம் கூழ்வார்த்தல் நடைபெறுகிறது. ஆவணி மாதம் ஜாத்ரா என்று அழைக்கப்படும் அம்மன் திருவிழா மிக விமரிசையாக நடைபெறும். குறைந்தது 5000-த்திலிருந்து 10,000 பக்தர்கள் இதில் திரளாக கலந்து கொள்வார்கள். ஊரின் நடுவில் அம்மனை இருத்தி கும்பம் வைத்து கரகம் ஆகியவற்றுடன் மிக கோலாகலமாக நடைபெறும் பண்டிகை இது. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் அம்மன் திருவீதி உலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துடன் நடைபெறும். ஆலயத்தின் மற்றொரு பிரதான தெய்வமான ஸ்ரீ வாராகிக்கு பஞ்சமி திதியில் ராகு காலத்தில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதுபோலவே துர்க்கைக்கும் ராகுகால பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த ஊரில் வசிப்பவர்கள் மற்றும் பக்கத்து கிராமங்களை சேர்ந்தவர்கள் ஆகியோருக்கு இவள் குலதெய்வமாக இருக்கிறாள். ஊரின் காவல் தெய்வம். திருமணத் தடை, மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பேறு, நோயற்ற வாழ்க்கை, கோடை காலங்களில் ஏற்படும் வெட்கை நோய்களிலிருந்து காத்தல், விவசாயம், வியாபாரம் மற்றும் கல்வி ஆகிய அனைத்துக்கும் இந்த அம்மனை வேண்டிக் கொள்ள நிம்மதியான வாழ்வை, ஆனந்தமான வாழ்க்கையை பொன்னியம்மன் அருள்கிறாள் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. ஆலயம் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. Aalaya Dharisanam காண்போம். பொதட்டூர்பேட்டை அருள்மிகு பொன்னியம்மன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.